வணக்கம் அன்பு சொந்தங்களே. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னு கேட்டிங்கன்னா முல்லைப்பூ. முல்லைப்பூவில் வந்து சங்கிலி தையல் எப்படின்னு பார்ப்போம். எப்போதும் போல் ரெண்டு பூவை எடுத்து வச்சு அப்படி எப்போதும் கட்டுற மாதிரி கட்டிக்குவோம். இது வந்து சாதா தையல். இப்போ இன்னும் ஒத்த பூவை எடுத்து வச்சு இங்கே வச்சு இந்த பக்கம் ரெண்டு பூவை எடுத்துட்டு இந்த பக்கம் ஒரு பூவில் கொடுத்து வாங்கணும். இப்போ மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள். மேலே இப்போ மேலே வச்சுக்குவோம். மேலே ஒத்த பூவை வச்சு இந்த பக்கம் ரெண்டில் போட்டுட்டு ஒரு பூவில் இப்படி போடணும். இதுக்கு பேர் வந்து சங்கிலி தையல். இந்த பக்கம் ஒத்த ஒத்த பூவாக, நம்ம நார்மல் பூக்கெலாம் ரெண்டு ரெண்டு பூ வைப்போம். இதுக்கு வந்து ஒத்த ஒத்த பூ வச்சா போதும். ஆனால் கீழே வந்து ரெண்டு த ரெண்டையும் சேர்த்துக்கிட்டு மேலே ஒன்றை சேர்க்கணும். இப்போ பாருங்கள், ஒத்த பூ வச்சுட்டோம். கீழே ரெண்டு பூவை எப்போதும் போல் போட்டுட்டு மேலே ஒரு பூவை. இது வந்து கடைசியாக பார்த்தோன்னா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் பெரும்பூவாக பார்த்து எடுத்துக்கோங்க. மேலே ஒத்த பூ, கீழே பூரா ரெண்டு தையல், மேலே பூரா ஒத்த தையல். கீழே ரெண்டு, மேலே ஒன்று. புரியும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தையலை பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வருதுன்னு. பின்னால் திருப்பி பார்த்தோம்னா இன்ட் இன்ட்டாக வரும், கோடு கோடு கோடாக வரும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரெட்டை பின்னல் மாதிரி வரும். இப்போ நான் கட்டிட்டு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கட்டிட்டேன். இது வந்து உள்ளன் நூல் ஃப்ரெண்ட். உள்ளன் நூலுங்கும்போது இந்த மாதிரி நமக்கு திக்காக தெரியும். நீங்கள் என்ன கலர் வேணாலும் எடுத்து கட்டலாம். சாதாரண நூல்லையும் கட்டலாம். இது உள்ளனில் கட்டினோம்னா கலர் நல்லா இருக்கும், பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். வைக்கும்போது உங்களுக்கு நீங்கள் என்ன கலர் சேரீ கட்டுறீங்களோ அந்த கலருக்கு தகுந்த மாதிரி இந்த நூலை வச்சு கட்டினீங்கன்னா பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். இதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் சங்கிலி தையல். இதாக இருக்குது. முல்லைப்பூவில் சங்கிலி தையல். இந்த பூ கட்டுறது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.